மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு அருமையான வீடுங்க, சூப்பரான வீடு ஒன்று. அதாவது ஓட்டு வீடு, சிம் ஸ்ட்ரீட் வீடு, ரொம்ப விலை குறைவான வீடுங்க, ஒரு அருமையான வீடுங்க. பார்க்கலாம் வாங்க வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது ஹாலு. இது வந்து வராண்டா மாதிரிக்கு சுற்றி காம்பவுண்டுங்க. அதாவது இதில் ரெண்டு வீடுங்க, இதில் ஒன்று இதில் ஒன்று, ரெண்டு வீடு, ரெண்டு ரூம் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே காம்பவுண்டாக போட்டிருக்காங்க. காம்பவுண்டு வீடு, அந்த அந்த காலத்து தொட்டிக்கட்டு வீடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதுலேயே வந்து இப்போ எல்லாம் பழச பழைய இதெல்லாம் எடுத்துகிட்டு சீட் போட்டிருக்காங்க. பாருங்கள், ஒரு ஆங்கிள் போட்டு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. வீடெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி சூப்பராக பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது. பாருங்கள், வாங்க முன் உள்ளே போகலாம், வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பத்து ஹாலு, அப்படியே பதினேழுக்கு பத்து. இதுலேயே அப்படியே சிங்க் தொட்டி வச்சுருக்காங்க. இதுலேயே த சின்டாக்ஸ் மேலே டேங்க் வச்சுருக்காங்க. தண்ணி வருது, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. பாருங்கள், வீடு நல்லா ஹைட்டு, சிம் சீட் வீடுனாலும் ஒரு பத பதினோரு அடி பன்னெண்டு அடி பன்னெண்டு அடி ஹைட் இருக்குது. அந்த ஹீட் எதுவுமே இல்லைங்க, நல்லா குளு குளுன்னு நல்லா இருக்குது. கப்போர்டு இருக்குது. ரூமு செல்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா கட்டை கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம பலகை அந்த மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் ஒரே ரூமுங்க இது. அப்புறம் வெளியில் எடுத்துட்டிங்கன்னா இது ஹால் மாதிரிக்கு ஒரு ஆறுக்கு ஆறு அடி அகலத்துக்கு, நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி நீளம் வரும். அது இல்லாத முன்னாடி வந்து இது ஃபுல்லாகவே ஒரு இருபதுக்கு ஒரு இருபதுக்கு பத பதினேழு அடி அகலத்தில் இது அப்படியே ஹால் மாதிரி இருக்குது. வாங்க, அதில் இந்த இன்னொரு வீட்டையும் இன்னொரு வீட்டையும் ரூமையும் பார்ப்போம். பாருங்கள், இதுலேயும் வந்து இது ஒரே ரூமு, இது பெட்ரூம் மாதிரி, அது கிச்சனு, இது பெட்ரூம் மாதிரி. அப்படியே பதினேழுக்கு பத்து. இதில் ஒரு ஜன்னல், இது நல்லா காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு ஜன்னல், அவுட்ரு ஜன்னல். ஜன்னல் திறந்துட்டா காற்று வரும். இது அதே மாதிரிக்கு செல்ஃப் தேவைன்னா ஒரு மேலே ஒரு க கொய்யா கட்டமாக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பலகை வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு அருமையான வீடுங்க. ஒரு பெட்ரூமு ஒரு ஹாலு மாதிரிக்கு வருது. ஒரு பெட்ரூமு ஒரு கிச்சன் மாதிரிக்கு போட்டிருக்காங்க.
இதில் முன்னாடி இந்த இடத்துல பூஜா ரூம் கூட நம்ம தடுத்துக்கலாம். இந்த இதிலிருந்து நம்ம அதுக்கு பூஜா ரூமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, சுவிட்ச் பாக்ஸு. இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா முன்னாடி ரெண்டு சைடுமே அந்த காலத்து பாணியில் இருக்குது. விளக்கு மடம் மாதிரி வச்சு அதில் ஒரு கண்ணாடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயும் அதே மாதிரி மு முகம் தெரிகிற மாதிரி ஒரு கண்ணாடி இருக்குது. அதே மாதிரிக்கு அந்த இதுலேயும் அந்த மாதிரி கண்ணாடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த காலத்து பாணியில் நம்ம நின்னோம்னா அந்த கண்ணாடி தெரியும். ரெண்டு சைடு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. வீடு இந்த ஆர்ச்செல்லாம் சூப்பராக போட்டு பக்காவாக இருக்குது. செவரெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா புது வீடு மாதிரிக்கு அருமையாக இருக்குது. மேலே முன்னாடி பார்த்திங்கன்னா பூரா ஆங்கிள் போட்டு உள்ளாரையும் சரி வெளியும் சரி நல்லா ஆங்கிள் ஹெவி ஆங்கிள் போட்டு சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. வாங்க முன்னாடி ஓட்டு வீடு இப்படி ஆப்போசிட்டில். அதுவும் இல்லாத தண்ணி தொட்டி பாருங்கள். இந்த இடத்துல எனி டைம் தண்ணி வரும் பாருங்க. கேட் நே கேட்டு வால் நீக்கி விட்டால் தண்ணி வரும், போர் தண்ணி வரும். தண்ணி தண்ணி எனி டைம் வரும். இந்த தொட்டியில் தண்ணி விட்டுக்கலாம். வேலை கழுவுறதெல்லாம் அங்கே பண்ணிக்கலாம். லெட்டின் பாத்ரூமு அவுட்ரு வெளியில் காம்பவுண்டுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. இது பாத்ரூமு, இது டாய்லெட்டு, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வாங்க, இது ஓட்டு வீடு. இந்த ஓட்டு வீட்டுக்குள்ளே இது ஒரு கிச்சனு, கபோர்டு, ரெட்டைக்கோப்பு வீடுங்க. இதுலேயும் வந்து ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லா காற்றோட்டமாக ஜன்னல் திறந்து விட்டால் நல்லா காற்று வரும். அந்த அளவுக்கு நல்லா காற்றோட்டமான இடம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே ரூம், ஒரு கிச்சனு, இதில் ஒரே ரூமு அப்படின்னு பதினாறுக்கு பத்து. நல்லா ரூம் பெருசாக இருக்குது பாருங்கள். ரெட்டைக்கோப்பு வீடு. இதில் செல்ஃப் கில்ப்பு எல்லாமே வச்சுக்கலாம். இது மாதிரிக்கு இதுலேயே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வீடு எதுவுமே சூப்பராக இருக்குது. செவுரு எல்லாமே சூப்பராக இருக்குது நண்பர்களே. இது இதனுடைய இடம் பார்த்தீங்கன்னா இங்கேயே பாருங்க ஆட்டுக்கல் கொடுத்துருக்காங்க வீட்டுக்குள்ளேயே வந்து. இது அந்த காலத்து பாணியில் அப்படியே மே க சிவ கலவையில் கட்டி மேலே தூக்கி வச்சு ஆட்டுக்கல் கொடுக்குறாங்க கொடுத்துருக்காங்க.
நண்பர்களே, இதனுடைய சதுரடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு சதுரடி. ஃபுல்லாகவே வீடு தான். காம்பவுண்டு ஓட்டு காம்பவுண்டு வீடு பக்காவாக இருக்குது. கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த கொட்டகை, வடக்கு பார்த்த வீடு, ரெண்டு வீடு வடக்கு பார்த்து. இந்த ஓட்டு வீடு பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்து உள்ளே அப்படியே திருப்பி ஆப்போசிட்டாக கட்டியிருக்காங்க. அதில் ஒரு கிச்சனு, அதில் ஒரு பெட்ரூமு. அதே மாதிரிக்கு இதில் ஒரு கிச்சனு, சாப்பிட்டு நல்லா ஹால், பெரிய ஹால் பதினேழுக்கு பத்து. அதே மாதிரி பெட்ரூம் இதில் பெருசாக இருக்குது. அதில் இல்லாத நடபாதை, அது இல்லாத வராண்டா மாதிரிக்கு இதில் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நெவலுக்கு இது உட்காந்துக்கலாம், வண்டி வாகனம் எல்லாமே நிறுத்திக்கலாம். அந்த மாதிரி இடம். இடம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு சதுரடி. அப்படியே உள்ள காம்பவுண்டு போட்டு கட்டியிருக்காங்க வீடு. பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரு அருமையான இடம். இது எங்கே இருக்குன்னா Erode மாவட்டம் நசியனூர் வட்டத்தில் இருக்குது. நசியனூருக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. Erode டவுன்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் வரும். ஒரு அருமையான வீடு. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.